ஒன்னாங்க தோடு, ரெண்டாங்க தோடு, மூணாங்க வாங்க சொன்னேன். சாயஞ்சா சாயஞ்சா அப்படியே தோடி விட்டாங்க வரவ ரெண்டாங்க பிரித்து.
ஜிங்ஜா ஜிங்ஜா ஜைஞ்சா ஜெய். ஏ தோட்டுக்கடை ஓரத்தில ஏ ஏ ஏ ஏ தோடு ஒன்னா. ஏ சிங்குச்சா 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 அதுக்குச்சா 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 அதுக்கு சிங்குச்சா மாட்டிக்கிச்சா மாட்டிக்கிச்சா மாட்டிக்கிச்சா.
என்னடா என்னடா
ஏக்கா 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 ஐநூறுரூவா தரேன்க்கா.
ஏய், என்னடா என்னடா?
போதும்பா. அம்மா திருக்காசு நான் வாத்தியார்ப்பா, நான் ஒன்றும் விபச்சாரத்தை கொல்ல.
ஏய், இது என்னையா மாடலு?
அடா கடல் வாத்த உரிச்சது மாதிரி ஆக்கி விட்டேன். பொறுமசாமி பொறுமசாமி. ஏன்னா முட்டை கண்ணு தெரியல, ஒன்னையும் நினச்சி என்னைய கழட்டிட்டேன். ஆனால் உன்னைய கழட்டியிருந்தேன் இன்னைக்கு எப்படி ஒரு பதினஞ்சாயிரம் ஊரில் சேர்த்து வாங்கியிருப்பேன்.
கரெக்ட். ஏய்
உன்னுடைய ஆசையை கண்ட்ரோல் பண்ணுங்க ப்ரோ. என்னால் உங்களுக்கு இற ஓட முடியாது. வேணும்னா ஒன்று செய்யறேனே, மாசியில் உங்களை கேரளாவுக்கு அடிமாடை ஏற்றி விடுறேன். அங்கே போய் பழத்தை சப்பிக்கிட்டே படுங்க. போட்டுக்கிட்டு இங்கே கட்டி அதை நீ கோச்சுக்கிறாதான். எவ்வளோ தூரத்துக்கு உனக்கு தேய்மானமோ நான் காசை கொடுத்தேன்.
ஏய், என்ன தேய்மானா? ஏய், என்ன தேய்மானா?
ஆனால் வர்றேன் பூரா எதை செய்கிறான்னு இல்லையா, இதை நல்லா செய்கிறாங்க. அவங்களுக்கு அந்த வாடை அடிக்கும் போல.
வாத்தியார் அது மாதிரியா?
நீ வந்து என்னை வாத்தியார், அவன் என்னை வாத்தியாருன்ட்டு அடுத்து அமுக்கலான்னு பார்க்குறேன்.
இல்ல தம்பி நல்ல பையன்.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான். பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான். நேரம் வந்தாச்சு, நல்ல யோகம் வந்தாச்சு. டியடியோ டியடியோ டியடியோ.
அடியோ நல்லடியோ.
ஐயா அவனை புடிச்சு கொடுங்க, எழுபது ரூபா தரேன் அவனை. ரெண்டு அரை அரைங்கியா தம்பி, பேக் ஷாட்ல ரெண்டு அடி அடிப்பான். ஓரின சேர்க்கல ஈடுபடுறாங்க.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு,
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு,
உன்ன மாலையிடும் தேதி தானே ஏது வரும் கூ.
மாலையிட தேதி வரும் நாளும் இந்த நாளு.
போதும்க்கா, வேணாம்க்கா, குளிருக்கு ஒண்ணுமே வேலை.
ஒண்ணும் இல்லையா? எப்படி?
ஒரு மாதிரியா இருக்கு. என்ன சார்?
கொண்ட நல்ல குலுங்குதடி புள்ள, கொண்ட பூவும் வாடுதடி.
கொண்ட நல்ல குலுங்குதடி.